கட்டப்படுறாரா ஒரு கேள்வி இருக்கு.
தைரியம் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை நீக்கி பார்க்கட்டும்.
செங்கோட்டையனை ஓரங்கட்டினா என்ன ஆகும் கட்சி?
அதாவது இப்படி ஓரங்கட்டப்படுவது இப்படியே ஒவ்வொருத்தரா அது தெரியுது. ஒரு ஆளுக்கு மட்டும் அது புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. இல்லை அது தெரிஞ்சாலும் கூட மீண்டும் திமுகவே ஆட்சிக்கு வர வேண்டும் என்று இவர் ஏதேனும் மறைமுக ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கிறாரோ என்று தான் அதிமுக கட்சியில் இருக்கிற அடிமட்ட தொண்டர்களே பேசுறாங்க.
தைரியம் இருந்தால் நீக்கி பார்க்கட்டும்னா, நீக்குனா என்ன ஆகும்?
ஆமாம்,
நீக்க ஏன் தயங்குறாங்க? சம்திங் அந்த மாதிரி ஒரு கேள்வி கூட.
நீக்கினா எடப்பாடி பழனிசாமி தலைமை இருக்காது.
எப்படி ஒரு ஓபிஎஸ் நீக்குனாங்க, அதை கடந்து செங்கோட்டையனுக்கு எந்த மாதிரி செல்வாக்கு இருக்குல்ல?
சரி, இது எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் முதல்ல ஒருத்தர் உங்களை கொஞ்சம் உரசி பார்த்தா அமைதியாக இருப்பீங்க. ரெண்டாவது தடவை கொஞ்சம் முட்டி பார்த்தாங்கன்னா சிறு எதிர்ப்பை காட்டுவீங்க. மோதி பார்த்தா என்ன நடக்கும்? அப்போ அதிமுகவை இருக்கிறவங்களை ஏற்கனவே பிரிந்தவர்களை, மனமாச்சரியம் கொண்டவர்களை ஒருங்கிணையுங்கள் என்கிற கோரிக்கை வலுத்திருக்கிற நேரத்தில், மாறாக கட்சியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணிக்கிறவர்கள் மேலும் ஒதுக்கப்படுவார்கள், நீக்கப்படுவார்கள், ஓரங்கட்டப்படுவார்கள், அவர்களது மனம் ஆச்சரியங்கள் பெரிதுபடுத்தப்படும்னா அப்புறம் யார் அதை வந்து அந்த தலைமையை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? இப்போ அவிநாசியில் அந்த விழா நடக்குது. ரொம்ப சிம்பிளாக ஒரு செங்கோட்டையன் அந்த கருத்தை சொல்கிறாரு. இந்த அவர் சொல்வதற்கு முன்பே 3 நாள், அந்த நிகழ்ச்சிக்கு 3 நாளைக்கு முன்பே சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தொலைபேசியில் செங்கோட்டையனை தொடர்பு கொண்டு, அண்ணே நான் கவனிக்காமல் விட்டுட்டேன், இனிமேல் இந்த தவறு நடக்காமல் பார்த்துக்கலாண்ணே என்று கூட சொல்லி அந்த பிரச்சனையை வந்து முடிச்சிருக்கலாம். அப்போ அது மட்டுமே பிரச்சனை அல்ல, அது இல்லாமல் பல அதிருப்திகள். எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்தை ஒன்றிணைக்க தவறுகிறார், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக வலிமையாக இல்லை என்கிற அந்த குறை அடிமட்டத்தில் அதிமுக தொண்டர்கள் திருப்தியாக இல்லை, தலைமையின் மீது நம்பிக்கையோடு இல்லை என்கிற கருத்து தான் அதிகமாக இருக்கு.
செங்கோட்டை.